ஆயிரத்து எட்டதிலே ஆன மாதம் மாசியிலே ஆதியாக வந்தவரின் நல்ல பதிவாருங்கம்மா. சோதி சொரூபமம்மா சொந்தமுள்ள சாமியம்மா, சாதிதனை அறுக்கும் சாமி தோப்பு சாமியம்மா. ஆயிரத்து எட்டதிலே ஆன மாதம் மாசியிலே ஆதியாக வந்தவரின் நல்ல பதிவாருங்கம்மா. பாவம் விலகும் அம்மா, பாருலகம் காக்கும் அம்மா, சோகம் கலையும் அம்மா, சோதனையும் தீரும் அம்மா. காடு செடி பூச்செடிக்கும் கழனி எல்லாம் நீர் ததும்பும் நாடு காக்கும் நாரணரின் நல்ல பதிவாருங்கம்மா. நாடு காக்கும் நாரணரின் நல்ல பதிவாருங்கம்மா. ஆயிரத்து எட்டதிலே ஆன மாதம் மாசியிலே ஆதியாக வந்தவரின் நல்ல பதிவாருங்கம்மா. வேலை கிடைக்கும் அம்மா, வேதனையும் தீருமையா, மாலை கிடைக்கும் அம்மா, மாலை மணம் கூடுதம்மா. பாலை போல் பதம் குடிக்க பட்ட கலி ஓடுதம்மா. சோலை வனமாயாக்கும் சொந்தமுள்ள சாமி அம்மா, சோலை வனமாயாக்கும் சொந்தமுள்ள சாமி அம்மா. ஆயிரத்து எட்டதிலே ஆன மாதம் மாசியிலே ஆதியாக வந்தவரின் நல்ல பதிவாருங்கம்மா. பாரில் அஞ்சு பதிகளுண்டு, பாரு எங்கும் தாங்கலுண்டு, வாடி வந்த மக்களுக்கு வாழ்வு தர நாமம் உண்டு. பாடி பறந்திடுவோம் நாமம் அதை கூறிடுவோம், ஆதிநாதன் நாமம் தனை அகிலமெல்லாம் சாற்றிடுவோம். ஆதிநாதன் நாமம் மாமம் தனை அகிலமெல்லாம் சாற்றிடுவோம். ஆயிரத்து எட்டதிலே ஆன மாதம் மாசியிலே ஆதியாக வந்தவரின் நல்ல பதிவாருங்கம்மா. நித்தம் தேரு நாளும் உண்டு, தினந்தோறும் தர்மம் உண்டு, புத்தம்புது வாழ்வும் உண்டு பூவண்டத்து சாமியாரே. சத்தியமாய் சொல்லுகிறேன் சங்கடங்கள் தீருமம்மா, சத்தியத்தை காக்க வந்த சாமி பதிவாருங்கம்மா. சத்தியத்தை காக்க வந்த சாமி பதிவாருங்கம்மா. ஆயிரத்து எட்டதிலே ஆன மாதம் மாசியிலே ஆதியாக வந்தவரின் நல்ல பதிவாருங்கம்மா. சோதி சொரூபனம்மா சொந்தமுள்ள சாமியம்மா, சாதிதனை அறுக்கும் சாமி தோப்பு சாமியம்மா. சாதிதனை அறுக்கும் சாமி தோப்பு சாமியம்மா. ஐயா உண்டு.